உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், திண்டுக்கல் கோபால சமுத்திர குளக்கரையிலே உள்ள 108 விநாயகர் கோவிலில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட 32 அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களையும் தாராளமாக உங்கள் வாழ்க்கை பகுதியிலே பெறலாம் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை என்பதை நீங்கள் உங்கள் மனதிலே உறுதி செய்து கொள்ளலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் 22/6/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி 8வது நாள். இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம் கடைபிடிப்பது நன்மையை தரும். கூர்ம ஜெயந்தி கிருத்திகை விரதம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் குளக்கரை ஆஞ்சநேயருக்கு அலங்கார திருமஞ்சனம், திருப்போரூர் முருகன் பாலபிஷேகம். துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி துவாதசி இரவு 11:25 வரை. நடப்பு நட்சத்திரம் பரணி மாலை 3:52 வரை. அதற்கு பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி kanni ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஞானம் பெருக பரிகாரம். நமது ஜாதகத்திலே ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது இடம் குலதெய்வத்தை கண்டறிய வைக்கின்ற ஒரு இடமாகும். லக்னத்துக்கு ஐந்துக்கு உரிய கிரகம் எந்த இடத்தில் அமர்கின்றதோ அதற்கான பலனை நமது வாழ்க்கை முழுவதும் அவர் வழங்குவார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அவர்களை வழிபட்டு வந்த முதல் தெய்வமே நமது குலதெய்வம். இந்த ஐந்தாவது வீட்டிலே அமரும் கிரகத்தை வைத்து ஜாதகம் பின்னாளில் எப்படிப்பட்டவராய் வளர்ந்து வருவார் என்பதை அறியலாம். ஒரு சிலர் வளர்ந்து பக்குவப்படும் போது வேதாந்தியாகவும் ஞானியாகவும் மாறிவிடுகிறார். அப்படிப்பட்டவர்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் ஐந்தில் குரு அமர்ந்திருந்தார் அவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல கருத்தை எடுத்து சொல்வார். ஐந்தில் குருவோடு சந்திரன் சேர்ந்து விட்டால் ஜோதிடத்தில் மேதையாவார். ஜோதிடம் மூலம் நல்ல ஆன்மீக கருத்துக்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துவார். ஒருவருக்கு ஜாதகத்தில் லக்னத்தில் ஐந்தில் சனி பகவான் அமர்ந்து விட்டால் அவர் ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக தனது சுகத்தையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு வாழ்க்கையில் வைராகத்தோடு செயல்படுவார். எல்லா வகையிலும் சுய சிந்தனையோடு தன்னை தெளிவுபடுத்திக் கொள்வார். நாளைய நிகழ்வுகளை முதல் நாளே தெரிந்து மற்றவர்களுக்கு சொல்வார். நாளடைவில் ஞானியாக ஆகிவிடுவார். ஒருவரை பார்த்தவுடன் அவரை நல்லவர் கெட்டவர் என்று பிரித்து விடுவார். இப்படிப்பட்டவர்களால் சமுதாயத்தில் போற்றக்கூடிய ஞானிகளாய் மக்களுக்கு நல்லது செய்வார். இது போன்ற ஜாதகம் அமைந்தவர்கள் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். முதலாவது பரிகாரம், ஐந்திலே குரு இருக்க பிறந்தவர்கள் 21 வயதுக்கு மேல் தினசரி காலையிலே எழுந்தவுடன் தங்கள் உள்ளங்கையை முகத்தில் நேருக்கு வைத்துக் கொண்டு கண்களை மூடாமல் உள்ளங்கையே பார்த்து குலதெய்வத்தை நினைத்து வணங்கி வர வேண்டும். குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டும். அதுபோல தவறாமல் வருடம் ஒரு முறையாவது குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். இந்த முறையை பின்பற்றி தவறாமல் நடப்பவர்கள் கூறும் கருத்து மற்றவர்களுக்கு வேகமாய் மாறிவிடும். அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வர வேண்டும். இரண்டாவது பரிகாரம், ஐந்திலே சனி இருக்க பிறந்தவர் உலக விஷயங்கள் அனைத்தையும் தம் சிந்தனையால் உணரும் ஞானியாய் விளங்குவார். இவர்கள் 21 வயதுக்கு மேல் தனது வாழ்நாள் முழுவதும் தினசரி காலையில் எழுந்தவுடனே ஒரு கை பழைய சாதத்தை காக்கைக்கு வைத்து வர வேண்டும். வருடம் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கி வர வேண்டும். இதனால் அவர்கள் ஞானம் பிரகாசமடை மக்களுக்கு எப்பொழுதும் நல்லதை செய்வார். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கடந்த சில தினங்களாகவே 10வது ஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற 10வது பாவம் லக்னத்தின் லக்ன வரிசையின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்கின்ற லக்கணம் dhanusu லக்கணம். dhanusu லக்னத்துக்கு 10க்குரியவர் யார் என்றால் புதன். அவர் 5இலே அமர்ந்தார், அதாவது மேஷ ராசியிலே அமர்ந்தார். அரசு துறையில் வேலை, விவசாயம், மின் வாரியம், குடியிருப்பு, கணக்கராகவும் கணக்காளராகவும் சொந்த தொழில் அவ்வளவு ஆர்வம் தரார். ஆறாவது இடத்திலே, அதாவது dhanusu லக்னத்திற்கு ஆறாவது இடமாக திகழ்கின்ற ரிஷபத்திலே புதன் வீற்றிருந்தார். ஒயின் ஷாப், சொந்த தொழில் லாபம் கிடைப்பது கடினம். உத்தியோகம் சிறந்தது. கம்ப்யூட்டர், திரையுலகம், தொலைக்காட்சி, ஒரு சிலருக்கு வாகன தொழில். ஏழாவது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற mithunam த்திலே புதன் இங்கே நிற்க பாதகம்தான். அவர்தான் 10ஆம் ஆதி. தொழில் முன்னேற்றம் இருக்காது. கேந்திராதிபதி தோஷம் உண்டு. சொந்தம் உத்தியோகம் பிரயோஜனம் இல்லை. தகவல் தொழில் நுட்பம், தொலைபேசி, செல்போன். எட்டாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற dhanusu லக்னத்திற்கு kadagam. அங்கே புதன் வீற்றிருந்தார். சொந்த தொழில் திருப்தி இருக்கார். உத்தியோகத்திலும் நிம்மதி இருக்காது. தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், ஏற்றுமதி, கப்பல், துறைமுகம் இது அமையும். ஒன்பதாவது இடம் என்று dhanusu லக்கணத்துக்கு சொல்லப்படுகின்ற சிம்ம ராசியிலே புதன் வீற்றிருந்தார். நல்ல பலன் உண்டா. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி தொழில், இன்ஜினியரிங், மின்பொறி, அரசு தொழில் உயர்ந்த பதவியை வகிக்க முடியும். ஆன்மீகம் பூஜைக்குரிய பொருள். 10வது இடம் என்று சொல்லப்படுகின்ற dhanusu ராசிக்கு கன்னியா ராசியிலே புதன் வீற்றிருந்தால் சிறப்பான பலன்களை அடைவீர்கள். ஆடிட்டர், கணக்காளர், எழுத்தாளர், ஜோதிடராய் பிரகாசிப்பீர். 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற dhanusu லக்னத்திற்கு துலாமிலே புதன் வீற்றிருந்தால் செய்யும் வேலையிலே திருப்தி இருக்காது. அந்த வேலையை பார்க்க அடிக்கடி பிரச்சனை வரும். சொந்த தொழில் திருப்தி இருக்காது. 12வது இடம் என்று சொல்லப்படுகின்ற dhanusu லக்னத்திற்கு viruchagam த்திலே புதன் 10க்குரியவர் வீற்றிருந்தால் ஆலய வேலைகள் உண்டாகும். பெரும் பொருள் சம்பாதிப்பீர்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பீர்கள். எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவு செய்து கொண்டே இருப்பீர்கள். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்றால் thulam என்ற ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன். இவர் ராசியிலே இருந்தார், அதாவது மகரத்திலே இருந்தார். பலம் பெற்று தசானத்தினால் அற்புதமான பலன்கள் உண்டாகும். பலம் குறைந்தால் அந்த அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்காது. கலைத்துறையிலே அதிகமாக இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். அழகு சாதன பொருட்கள் வாங்க, வாகனம், நகை வியாபாரம், விவசாயம், பண்ணை, வாகனங்களை வைத்து வியாபாரம், திரைப்படத்துறை, தொலைக்காட்சி துறை, அரசு துறை, தூர்தர்ஷன், ரயில்வே இவற்றில் உயர் பதவியாக இருப்பார். நாளைய தினம் மகர லக்னத்துக்கு 10க்குரிய அந்த சுக்கிரன் இரண்டாவது இடத்தில் இருந்தால் என்ன பலன், மூன்றாவது இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சதுர் கிரக யோகம் ஜூன் 26ஆம் தேதி அன்று இந்த மூன்று ராசிக்காரர்கள் டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறார்கள். ஜூன் 26 அன்று சதுர்கிரக யோகம், அதாவது 4 கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்கின்ற அந்த நிலை, அது மிதுன ராசி. இதனால் அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசிகள் யார் யார்? ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன், சந்திரன், புதன் மற்றும் குரு ஆகிய 4 சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒரே ராசி சந்திக்கும் பொழுது சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த ஆண்டு ஜூன் 26 அன்று இந்த மிக முக்கியமான யோகம் அமைய இருக்கிறது. இந்த சுபகிரக சேர்க்கை 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நேரடி மாற்றங்களை உருவாக்கப் போகிறது. யார் அந்த 3 ராசிக்காரர்கள்? அவர்கள் அடையும் பலன் என்னென்ன? முதலிலே mithunam. சதுர்கிரக யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் வீட்டிலே அமைய உள்ளது. இது அவர்களது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், கல்வி மற்றும் பண வருமானத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் சமூக புகழ் உங்கள் பக்கம் நிறைய குவியும். திருமண வாழ்வும் அமைதியாகும். உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரமும் சமூகமும் கைத்தட்டும். இரண்டாவது ராசி thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் 9வது வீட்டிலே அமைகிறது. இதனால் பல சிக்கல்கள் நீங்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். சட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வேலை வாய்ப்புகள் புதிய உயரங்களை தொடும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்களும் உறவுகளிலே புரிதலும் மற்றும் மன அமைதியும் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளை பாராட்டும் நிலை உருவாகும். அடுத்தது meenam. மீனராசிக்காரர்களுக்கு 4வது வீட்டிலே சதுர் யோகம் உருவாக இருக்கிற காரணத்தால் வீட்டு சொத்துக்கள், வாகனம் போன்ற ஆடம்பர சொத்தில் அபரிதமான நன்மை கிடைக்கும். தொழிலே உயர்வு, வேலை வாய்ப்பிலே முன்னேற்றம், தொழில் முனைவோருக்கு புதிய முதலீடுகள் மற்றும் நல்ல உடல் நலம் என பல நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் நிதி நிலை நீண்ட காலத்திற்கு நிலையாய் மாறும். நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். சதுர்கிரக யோகம் என்பது வாழ்க்கையிலே ஒரு அபூர்வமான யோகம். இந்த அதிர்ஷ்டத்தை செழிப்பையும் ஒரு சேர வழங்கக்கூடிய நேரமாகும். குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வு. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் ராகுகேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் நற்பலனை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில் தான் வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் நன்மையை அடையலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற ஒரே பகுதி 6வது பகுதி, அதுதான் கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியிலே நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது ஒரு ராசிக்கு பிறகு இன்னொரு ராசி என்ற முறையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாள்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவரின் நட்பால் உற்சாகமடைவு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதாயம் கிடைக்கும், நன்மை கிட்டுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் இருக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் இருக்கும், அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாக தைரியம் கூடுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவு எடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாரத்தான். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியிலே சோதனைகள் அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முக்கிய முடிவுகளை எடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இறுதியிலே சோதனைகள் அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மகாலட்சுமியினுடைய காயத்ரியும் நல்ல முறையிலே உங்களுக்கு உதவி செய்வோம் என்பதை மறந்து விடாதீர்கள். மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மகாலட்சுமியினுடைய அந்த காயத்ரி மந்திரமும் சந்திராஷ்ட தினம தீட்சணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றல்களை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள்.
உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் கனிவாக பேசி காரியங்களை சாதித்து உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். மற்றவர்களும் உங்களிடம் ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தை போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. மாலை பொழுதிலே தடைகள் உடைபடும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி ஓரளவு லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. மாலை பொழுதிலே தடைகள் உடைபடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பல பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண்வாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர் பிரச்சனை படிபடியாய் தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர் சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் வாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்கி வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை படிப்படியாய் தீரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர். புது நட்பு மலர்.
பழைய சிக்கல் ஒன்று தீரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும், தடைகள் உடைபடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.